வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் நம்மளை ஈர்க்குதோ, நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ, அந்த விஷயம் நம்மளை அடிமைப்படுத்துது அப்படிங்கிறது தான் உண்மை. சோ உங்களுடைய வாழ்க்கையில எதுக்காகவும் யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலையும் அடிமை ஆயிடாதீங்க. அதுக்கப்புறம் அது தரக்கூடிய வலிகளும் வேதனைகளும் வாழ்க்கை முழுக்க தொடர்ந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க எவ்வளவுதான் அழகான அன்பான அன்பாவே இருந்தாலும் சரிங்க, நம்மள அடிக்கடி அதை அலட்சியப்படுத்திக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு கட்டத்துல நாம ஒதுங்கி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தே ஆகுங்க. ஒரு விஷயத்த நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில நமக்கு நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், கஷ்டங்கள், கவலைகள் இதையெல்லாம் நம்ம பெருசா புலம்பி தீர்த்துக்கிட்டு இருப்போம். ஆனா நமக்கு வரக்கூடிய பெரிய பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ஈஸியாவும் மௌனமாவும் நம்ம கடந்து வந்துருவோம். சோ இதுதான் மனுஷனோட வாழ்க்கை. நீங்களே யோசிச்சு பார்த்திருப்பீங்க, என்னடா நம்ம பெரிய பிரச்சனை கூட ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டோம், ஆனா சின்ன சின்ன பிரச்சனை யாராவது ஏதாவது ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அது வந்து உங்களுடைய மனசுல வந்து ரொம்ப உங்களை குடஞ்சுக்கிட்டே இருக்கும். சோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேரோட வாழ்க்கையில அனுபவிச்சிருப்பீங்க. அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம உங்களை நேசிக்கக்கூடிய உறவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உறவை மதிக்க பழகிக்கோங்க. ஏன்னா அந்த மதிப்பு தான் மத்தவங்க முன்னால உங்களுடைய மதிப்பை உயர்த்தி காட்டும் அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இங்க மனுஷங்களோட உண்மையான அழகு அப்படிங்கிறது என்ன தெரியுமா? மத்தவங்களை நாம மதிக்கும் போதுதான் அந்த அழகு எந்த அளவுக்கு புனிதமானது அப்படிங்கிறது வெளிக்காட்டப்படும். சோ நம்மளுடைய முகம் அழகு, நம்மளுடைய உடம்பு அழகா இருக்கு அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க. நீங்க அடுத்தவங்க கிட்ட பேசும்போது நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளும், நீங்க அவங்கள மதிக்கக்கூடிய மரியாதை, நடத்தக்கூடிய விதம், இதெல்லாம் தான் நீங்க எந்த அளவுக்கு அழகா இருக்கீங்க அப்படிங்கறத உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சோ முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட பேசும்போது மரியாதையாவும் கண்ணியமாவும் பேசுறதுக்கு பழகிக்கோங்க. இங்க எந்த அளவுக்கு நம்ம சம்பாதிச்சு வச்சிருக்கோம், காசு பணம் சம்பாதிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு பெருமை கிடையாதுங்க. நம்மளுடைய கஷ்டத்திலையும் சரி, நம்மளுடைய சந்தோஷத்திலையும் சரி, நமக்கு தோளோடு நின்னு தோள் கொடுக்க எந்த அளவுக்கு நாம உறவுகளை சம்பாதிச்சு வச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையில உண்மையான பெருமை அப்படின்னா அதுதாங்க. இங்க உங்க மனசுல பட்டதை எல்லாத்தையும் நீங்க அப்படியே பேசிடணும்னு தயவு செஞ்சு என்னைக்குமே நினைக்காதீங்க. ஏன்னா அப்படி நீங்க பேசும்போது அந்த இடத்துல மனசுல பட்டதையெல்லாம் பேசுறதுனால ஒரு சில பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். இன்னும் ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா உங்க மனசுல இருக்கிறத நீங்க சொன்னதுனாலயே அந்த இடத்துல பெரிய பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிடும். சோ முடிஞ்ச வரைக்கும் இடம் பொருள் ஏவல் பார்த்து மனசுல இருக்கிறத எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுங்க. அது சரியான நேரமா சரியான வார்த்தையை சொல்லலாமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா வார்த்தைகளை விட்டுட்டோம் அப்படின்னா மறுபடியும் அள்ள முடியாது. யோசிச்சு பாருங்க. இங்க அடிக்கடி தவறு பண்றான் பாத்தீங்களா, அவன் அப்பாவி. இங்க ஒரே தவற திரும்ப திரும்ப பண்றான் பாத்தீங்களா, அவன் ஒரு முட்டாள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தப்புமே செய்யாம இருக்கான் அப்படின்னா அவன் ஒரு மரக்கட்டைங்க. ஆனா தன்னை அறியாமல் தப்பு பண்ணிட்டு அதை தன்னை அறிந்தே அந்த தவறை திருத்திக்கிறான் பாத்தீங்களா, அதுதான் அவன் தாங்க மனுஷன். சோ உங்களுடைய வாழ்க்கையிலயும் ஏதாவது தப்பு பண்ணிருக்கீங்க அப்படின்னா தப்பு கிடையாதுங்க. ஏன்னா வாழ்க்கையில தப்பே பண்ணாம யாருமே இருக்க முடியாது. ஒரு இடத்துல நம்ம தப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னாதான் அடுத்த தடவை அந்த தப்பை நம்ம சரி பண்ணிக்க முடியும். சோ நம்ம எதுவுமே பண்ணாத இருந்தாலும் நம்ம மரக்கட்டைக்கு சமம். அதனால நீங்க தப்பு பண்ணிட்டீங்கன்னு வருத்தப்படாதீங்க. அந்த தப்பை திருத்திக்காம இருக்கிறது தான் தப்பு அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. நமக்குன்னு யாருமே இல்லாதப்போதான் இந்த தனிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது எந்த அளவுக்கு கொடுமையானது அப்படிங்கறத நமக்கு ஒரு பாடத்தை புகட்டும். சோ யாருமே இல்லாதப்ப நம்ம உட்கார்ந்து யோசிக்கும் போதுதான் இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு மிகப்பெரிய பாடத்தை கத்துக் கொடுக்கும். யாரையும் நம்பியிருக்காம இருந்திருக்கலாமே அப்படிங்கிற ஒரு பாடத்தையே நமக்கு அப்பதாங்க கத்துக் கொடுக்கும். உங்களுக்கு தேவை அப்படிங்கறதுக்காக மட்டும் என்னைக்குமே ஒருத்தவங்களை நேசிக்காதீங்க. உங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக என்னைக்குமே ஒருத்தவங்களை வெறுக்காதீங்க. இது ரெண்டுமே ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.